ராஜகுமாரி என்ன ராஜகுமாரி தான், அப்படி இருக்கணும். எல்லா ராஜா பொண்ணாகுமா? என்ன அழகு, தங்க கட்டி.
திருஷ்டிப்படாத.
திருஷ்டி இல்ல, ஆனா அவளை போல ஊத்தி கிடைச்சிட்ட.
ஆமா, உன் மூஞ்சிக்கு கிடைக்கும். அவோ கல்யாணமே வேண்டாம்னு சொல்றாளாம்.
முதல்ல பேச்சுக்கு சும்மா சொல்றதா. இத பாரு, நானும் கூட முதல்ல அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சும்மா சொல்றது மட்டும் இல்ல, கல்யாணங்கிற பேச்சே அவ காதுல படக்கூடாது.
அவ்வளவுதானே, பாத்துக்கிட்டே. எப்பவும் கிளி போல பொண்ணுக்கு குரங்க போல புருஷன் தான் வருவான். அது போல இந்த மாதிரி பொண்ணுக்கு என் மாதிரி மாப்பிள்ளை தான் கிடைப்பான்.
ஆ, கிடைச்சப்ப பாத்துக்கலாம்.
ஆ பாரு.
தேவி, இளவரசியார் கோபம் இன்னும் தணியவில்லை.
ஹேமா, நீயே அவள் மனதை நன்றாக அறிந்தவள். அவளை திருத்த முடியாதா? ஒரு உபாயமும் இல்லையா?
எனக்கும் ஒன்றும் தோன்றவில்லை தேவி. காவியங்கள் ஓவியங்கள் இளவரசியின் கருத்தை கலைக்கவில்லை, நாடகமும் பலிக்கவில்லை.
ராஜகுமாரிக்கு சங்கீதத்தில்
நல்ல பிரியம்தான்.
அப்படியானால் மகாராஜா, இன்னும் ஒரு உபாயம் இருக்கிறது.
உங்களுக்கு இன்னும் பிரமைதான் இருக்கிறது.
மகாராஜா, அவள் மனதை மாற்ற முயற்சி செய்யாமல் விட்டுவிட முடியுமா? மந்திரி, என்ன உபாயம்?
தேவி, வீணாவதி என்பவள் சங்கீதத்தில் நல்ல தேர்ச்சி பெற்றவளாம். அவள் கானம் உள்ளத்தை உருக்கும் சக்தி வாய்ந்ததாம். வீணையில் வாசித்து எந்த ராகத்திற்கு வேண்டுமானாலும் கேட்பவர்கள் மனதை வசப்படுத்தும் அபார ஆற்றல் கொண்டவள் வீணாவதி என்பது உலக பிரசித்தம். அவளை கொண்டு இளவரசியாரை திருத்தலாம் என்பதே என் ஆசை.
உன் ஆசை வீணாசை, நிறைவேறாது.
மகாராஜா, அப்படி சொல்லாதீர்கள். முயற்சி செய்வதில் என்ன நஷ்டம் மகாராஜா?
வேண்டாம் என்று நான் எதற்கு சொல்ல வேண்டும்? ம், பாருங்கள்.
சந்தோஷம்.
ம், பாடுங்கள்.
பாப்பி, என்னை மோசம் செய்ய பார்க்கிறாயா? போ வெளியே. இதுதானா உன் திட்டம்? கலையை விலை கூறும் உன் சின்ன புத்தி வேறு எப்படிதான் இருக்கும்? போ.
அம்மா, என் வீணை, என் ஜீவமணி போய்விட்டதே. நான் என்ன செய்வேன்?
ஹேமா, இந்த ஹாரத்தை கொடுத்து இவளை அனுப்பு. பாவம்.
அம்மா வீணாவதி, இந்தா இதை வாங்கி கொண்டு போமா.
எங்க பயணம்?
நம்ம மக்கு எப்படி இருக்கான்னு பார்க்க போறேன்.
ஆ, போக வேண்டாம்.
அது மாத்திரம் சொல்லாத, போயே தீரணும்.
இருந்தே ஆகணும்.
அடப்போ, நீயும் வேண்டாம் நானும் வேண்டாம், நான் போறேன்.
அப்பா அப்பா அப்பா, இங்க பாருங்களேன்.
என்னம்மா, என்னது?
அப்பா என்னை விட்டுட்டு எங்கேயோ போறாராம்.
எங்கேப்பா போற?
வயசாகி பலன் கிளம்பும் போதே எங்கே ஏன்னா கேட்பாங்க. நம்ம மக்க பார்க்க போறேன்.
யாருப்பா மக்க?
யாரா? என் பிராண சிநேகிதன். மக்கு இல்லாத டக்குக்கு டக்கு இல்லாத மக்குக்கு என்ன இருக்கு?
ஆனா இன்னும் நாலு நாள் கழிச்சு போக கூடாதா?
அதுதானே இந்த டக்கு கிட்ட நடக்காது. நான் போறேன்னா போறேன்.
கூட்டாளியை பார்க்கணுமாமே, அனுப்புமா.
அப்ப நானும் போறேன். என் நாதனை விட்டு பிரிந்து என்னால கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது.
என்ன என்ன சொன்ன நீ? போறதோ ரொம்ப தூரம், சுத்தி மலை, மேல ஆகாசம், கீழே பூமி, பாதையோ காடு, கூட வர்றாளாமே.
காடானா என்ன, புருஷன் தானே எனக்கெல்லாம். நானும் வருவேன் சீத்தம்மா போல.
எந்த சீத்தம்மா? ராமாயணத்துல வர அந்த சீதையா?
ஆமா.
சரிதான், நீ சீதை மாதிரி வரவும் வேணாம், உன்னை ராவண மாதிரி ஒருத்தன் தூக்கிட்டு போகவும் வேண்டாம். என் பேச்ச கேளு, நீ இங்கே இரு கண்ணு.
ஏன் நளமவராஜா ஹரிச்சந்திரா அவங்கெல்லாம் போகலையே என்ன?
அவங்க விட்டுவிட்டு போனதால் தான் நாய்படாத பாடுபட்டாங்க.
அவங்கள போல கையாலாகாதவரா என் புருஷன்? பிரம்மராட்சசன் தலையே ஆட்டுத்தர போல கிள்ளி எடுத்த டக்கு பீமசேனராச்சே, யாராவது கிட்ட வருவாங்களா?
பலே பலே, என்னமா பேசுது பாத்தீங்களா உங்க பொண்ணு? கூட்டிக்கிட்டு போப்பா. கூட்டிக்கிட்டு போவாம வரமாட்டேன்னு சொன்னா கூட அப்படியே தூக்கிட்டு போவானே. விளையாட்டுக்கு என்ன சொல்லுது பாக்கலான்னு அப்படி ஒரு போடு போட்டேன். பொன்னம்மா இல்லாம இந்த டக்கு இருக்கத்தான் முடியுமா? மாமா கண்ணே, மாமா போயிட்டு வர்றோம்.
டே ஜஞ்சன், அதோ பார், அந்த பொம்பளை நம்ம ராஜா வீணையை எடுத்துக்கிட்டு போறா.
ஆமா, அதே வீணை, சந்தேகமே இல்லை.
ஏய், அந்த வீணை எங்க எடுத்துட்டு போற? இல்ல, இந்த வீணை எங்க போற?
எங்கே கொண்டு போனா உனக்கு என்ன?
எனக்கு என்னவா, பெரிய ஆள் தான் நீ. திருட்டு சொத்தை பகிரங்கமா பட்ட பகல கொண்டு போறிய? நட கோட்டைக்கு.
இது என்ன அநியாயம்? அட ஈஸ்வரா!
தெரியும் தெரியும், உன் வேஷம் எனக்கு தெரியும். மரியாதையா வர்றியா இல்ல கட்டி இழுத்துக்கிட்டு போகணுமா? ம், நடு. ம் ம். மகாராஜா வணக்கம். மகாராஜா, தங்கள் வீணையை திருடி சென்றவரை பிடித்துக் கொண்டு வந்திருக்கிறோம்.
என்ன, என் வீணையா? விசித்திரமாக இருக்கிறது.
மகாராஜா, இதில் ஏதோ தவறு இருக்கிறது. இந்த வீணை என்னுடையது. இதை ஸ்ரீ நாராயண வர்மா தந்தார் எனக்கு.
யாரம்மா? நாராயணவர்மாவா? ஆஹா, மகா வித்வான்.
ஆம் மகாராஜ், அவரே தயாரித்து பரிசாக தந்ததே இந்த வீணை.
அப்படியா? எதற்காக?
என் கானத்தை மெச்சி வெகுமதியாக அளித்தார் மகாராஜா.
ஆஹா, என்ன பாக்கியம்! பாருங்கள். மந்திரி, பார்த்து வாருங்கள். உட்காருங்க. எங்கே உங்கள் வீணையை பார்க்கலாம்.
வீணையா? இது? ஆனால் அது உடைந்து போய்விட்டு பிரபு.
அடாடாடா, கான கலாதரி ஞானபூஷணி வீணாவதிக்கு ஆசீர்வாதத்துடன் அளித்தது. இவ்வளவு உயர்ந்த வீணை எப்படி உடைந்தது?
ஒரு பாக்யவதி உடைத்து விட்டாள் மகாராஜா.
என்ன வேண்டுமென்றார்? காரணம்?
ஏதோ பாட்டு பாடினதால் ஏற்பட்ட கோபந்தான்.
நாத ஜீவன் ததும்பும் இந்த நளின வீணை உடைத்து விட்டாளா? அவள் என்ன சங்கீத ஞானமே இல்லாத மூடமா?
யாரம்மா அந்த மகா புண்ணியவதி?
அவளா விஜயபுரி மகாராஜாவின் புதல்வி சியாமலா தேவி.
ஓஹோ, விஜயபுரி ராஜகுமாரியா?
அந்த ராஜகுமாரிக்கு அவ்வளவு கோபம் எதற்காக வந்ததம்மா?
அதெல்லாம் பெரும் கதை மகாராஜா. பல வருஷங்களுக்கு முன் விஜயபுரி மன்னர் விக்ரமசேனர் சந்தான பாக்கியம் வேண்டி வேண்டாத தெய்வங்கள் இல்லை, செய்யாத யாகம் தர்மம் இல்லை, எவ்வளவு விரதங்கள் நோன்புகள் அனுஷ்டித்தும் பலனில்லாது போகவே அதனால் விரக்தி உண்டாகி கடவுளே இல்லை என்று எல்லா கோயில்களையும் மூடிவிட்டு குடிகளுக்கும் ஓர் எச்சரிக்கை விடுத்தார்.